அவையில் உள்ள அனைவருக்கும் மீண்டும் எனது வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். முதலாவதாக வரவேற்புரை வழங்கிய பேராசிரியர் முனைவர் பாலசாமி அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவிக்கிறோம். அருளுரை வழங்கிய புனித தவத்திரு சாந்தலிங்க மருதராச அடிகளார் அவர்களுக்கு மிக்க நன்றி. தலைமையுரை தமிழறிஞர் தமிழமுதம் ஐயாசாமி அவர்கள், அறக்கட்டளை காளிதாஸ் அறக்கட்டளை அவர்கள் அவர்களுக்கு மிகுந்த நன்றி. முன்னிலை ஆற்றிய பொறிஞர் துரை ஆனந்தராஸ் அவர்கள், திருக்குறள் ஆய்வு அகவை முதிர்ந்தர் அவர்களுக்கு பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்புரை சிறப்புரை என்பதற்கு சிறப்பு சேர்க்கும் வண்ணம் சிறப்புரை ஆற்றிய முனைவர் ராசம்மாள் உதவி பேராசிரியர் அவர்களுக்கு எங்கள் சிறப்பான நன்றியை பகிர்ந்து கொள்வதிலே பெருமைப்படுகிறோம். தொல்காப்பிய பயிலரங்கம் தொல்காப்பிய செம்மல் புலவர்கள் அவர்கள் தனக்கே உரிய நகைச்சுவை பாணியிலே மிக சிறப்பாக பேசியமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். திருமதி பானுமதியம் அவர்கள் தொல்காப்பியர் கூறும் குடும்பத்தினர் கொள்கை பற்றி பாடல்களோடு மிக சிறப்பாக பேசியமைக்கு எங்கள் உளப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்ள பெருமையடைகிறோம். மேலும் இப்போ படப்பிடி படப்பிடிப்பினை மிக அழகாக படம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற அன்னார் அவர்களுக்கு எங்களது நன்றி. இந்த நிகழ்ச்சியினை நிகழ்வின் நிகழ்வினை முறைப்பாடு சிறப்பாக நடத்த வழங்கியிருக்கின்ற வழக்கறிஞர் இந்துமதி அவர்களுக்கு எங்கள் அன்பான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இங்கே திரளாக வந்திருக்கின்ற, பங்கேற்க வந்திருக்கின்ற அனைத்து இனிய நண்பர்களுக்கும் எனது பணிவான மகிழ்வான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு எப்பொழுதுமே வந்து சிறப்புரை பேசுவதற்கு ஒரு வருவார்கள், கருத்துரை வழங்குவதற்கு ஒரு வருவார்கள். அவர்கள் அத்தனையும் மீறி இடையிலே கடைசியாக வந்து நின்று அடுத்த கைத்தட்டலை பெற்று சிறப்பாக பேசி கைத்தட்டலை பரிசாக பெறுகின்ற ஐயா அவர்களுக்கு எங்கள் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அனைவருக்கும் எங்கள் பணிவான நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து வாழ்த்துப்பா. வான்முகில் வளாது பெய்க, மதிவளம் சுரக்க மக்களும் தானமும் தருவதோடு சினத்தினை நீக்கி என்றும் வான்புகழ் குறளை ஓதி வளத்தொடு செழுமை பெற்று மேன்மைகொள் மனமும் பெற்று விளங்குக உலகம் எல்லாம். நன்றி. அனைவருக்கும் உணவு தயாராகி இருக்கிறது, ஆயத்தமாகிறது. எல்லோரும் அங்கே செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.